சால்வ் பண்ணக்கூடியது, ட்ரபிள் ஷூட் பண்ற திறமைகள் உங்ககிட்ட இருக்கும். இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து ஏஐ வந்து தாக்கத்தை ஏற்படுத்தவே முடியாது. ஏஐ வந்து எப்படின்னாக்கா மொனாட்டனஸ், அது ரிப்பீட்டட் எஃபர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு கிளரிக்கல் ஒர்க் ஆகட்டும், கோடிங் அப்படிங்கிறது ரிப்பீட்டட் ஒர்க் தான். இது போன்ற விஷயங்கள் தான் ஏஐ வந்து ஆட்டோமேட் பண்ணுமே தவிர நம்முடைய நாலேஜ், டீப் நாலேஜ் அல்லது டீப் ஸ்கில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஏஐ மாற்றம் கொண்டு வருவதுங்கிறது நெடுங்காலமாகிவிடும். இது எப்படி வந்து ஏஐக்கும் கஷ்டமோ அது போல பிறருக்குமே கூட இந்த நம்முடைய தனித்திறமைகளை வெளி நம்ம தம் நம்முடைய தனித்திறமைகள் ஈக்குவலா வந்து நம்முடைய ஆஃபீஸில் நம்ம கூட ஒர்க் பண்றவங்க, நம்முடைய ஃபேக்ட்ரியில நம்ம கூட ஒர்க் பண்ணவங்க, இவங்க வந்து அவ்வளோ சுலபத்துல வந்து ரெப்ளிகேட் பண்ண முடியாது. அவங்களால வந்து அதை செய்ய முடியாது. நம்ம செய்யக்கூடிய வேகத்திலே, நம்ம செய்யக்கூடிய ஒரு தனித்தன்மையான விஷயத்திலே, நம்ம செய்யக்கூடிய அந்த நமக்கு கிடைக்கக்கூடிய அவுட்புட் வந்து அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அது வந்து நம்முடைய யுனிக் ஸ்கில்ஸ். இது போன்ற விஷயங்களை வளர்த்து கொண்டால்தான் இனி வரும்.